எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட அமைப்பை நல்லா கவனிங்க. ஓரங்களில் இருக்கக்கூடிய எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்கலாம். ஆறு Square முப்பத்தி ஆறு, நாலு Square பதினாறு. இதை கழிச்சு பாருங்க, இருபது கிடைக்குதா? அதே போல் ஆறு Square முப்பத்தி ஆறு, அஞ்சு Square இருபத்தி அஞ்சு. இதை கழிச்சு பாருங்க, பதினொன்று. நாலு Square பதினாறு, அஞ்சு Square இருபத்தி அஞ்சு. இதை கழிச்சு பாருங்க, ஒன்பது. இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் செக் பண்ணி பாருங்க. ஏழு Square நாற்பத்தி ஒன்பது, ரெண்டு Square நாலு, கழிச்சிட்டா நாற்பத்தி ஐந்து. ஏழு Square நாற்பத்தி ஒன்பது, மூணு Square ஒன்பது, கழிச்சிட்டா நாற்பது. மூணு Square ஒன்பது, ரெண்டு Square நாலு, கழிச்சிட்டா ஐந்து. அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. பதினொன்று Square நூற்றி இருபத்தி ஒன்று, எட்டு Square அறுபத்தி நாலு, கழிச்சிட்டா ஐம்பத்தி ஏழு. பதினொன்று Square நூற்றி இருபத்தி ஒன்று, ஒன்பது Square எண்பத்தி ஒன்று, கழிச்சிட்டா நாற்பது. ஒன்பது Square எண்பத்தி ஒன்று, எட்டு Square அறுபத்தி நாலு, கழிச்சிட்டா பதினேழு. அப்படின்னா நமக்கு சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி ஏழு நாற்பது பதினேழு.